ஓம் சக்தி. மந்திர ஒலி அலைகள். ஓம் அகந்தை கிழங்கை அகழ்வாய் போற்றிவோம். 967வது மந்திரம். 1008 போற்றி மலர்கள். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி மந்திர நூல். வெளியீடு ஆதிபராசக்தி கல்வி மருத்துவ பண்பாட்டு அறநிலையம். இத்தலைப்பின் கீழ் இம்மந்திர வரிகள் உணர்த்தும் பொருளை நாம் ஆழ்ந்து கவனிப்போம். சக்தி ஒளியில் பல ஆண்டுகளுக்கு முன் நான் படித்த நிகழ்வினை இவ்விடத்தில் நினைவுபடுத்தி எழுதுகிறேன். மருத்துவர் ஒருவர் தன்னிடம் சிகிச்சை பெற வந்த 40 வயது மதிக்கத்தக்க செல்வந்தர் ஒருவரின் வாழ்க்கை நிகழ்வினை அறிந்து தன் நண்பரிடம் அதனை தெரிவித்தார். பக்கவாத நோயால் அச்செல்வந்தர் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். சிறு வயதிலே உங்களுக்கு இந்நோய் வர வாய்ப்பில்லையே என மருத்துவர் வினவிய போது, ஐயா, நான் செய்த பாவம் ஒன்றின் பலனை தற்பொழுது அனுபவித்து வருகிறேன். சில ஆண்டுகளுக்கு முன் சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு சென்றிருந்தேன். அப்பொழுது அங்கே கூட்டி பெருக்கிக் கொண்டிருந்த வயதான பெண்மணி தெரியாமல் துடைப்பம் என் மீது படும்படி பெருக்கிவிட்டார். கோபம் கொண்ட நான் வெகுண்டு அப்பெண்மணியை காலால் உதைத்தேன். பிற்பாடு அப்பெண்மணி கண் சரிவர தெரியாதவர் என்றும் நடராஜ பெருமானுக்கு சேவை செய்யும் பொருட்டு தினந்தோறும் ஆலயத்தை பெருக்கி வருகிறார் என்றும் அறிந்து கொண்டேன். அதன் பிற்பாடு இந்நோய் என்னை தாக்கியது. எந்த காலால் உதைத்தேனோ அந்த கால் இன்று விளங்காமல் போயிற்று என்று வருந்தி கூறினார். நாம் தற்பொழுது கவனிப்போம். ஒவ்வொரு ஆன்மாவிலும் அன்னை இருக்கிறாள் என்பதை உணர்ந்திருந்தால் அச்செல்வந்தர் அவ்வாறு செய்திருக்க மாட்டார். நம் அன்னை நாம் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது ஓம் சக்தி என்று வணங்கி தொடங்குங்கள் என்று கூறியுள்ளதை நாம் ஆழ்ந்து கவனித்தால் நம்முள் இருக்கும் அன்னையின் சக்தியை நினைவுபடுத்திக் கொள்ளும் வகையிலும் அச்சக்தியே நம்மை ஒன்றிணைத்து இயங்க செய்கிறது என்பதையும் நாம் உணரவே அன்னை அவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஆன்மாவில் உள்ள இறை சக்தியை ஒன்றோடொன்று இணைத்து தன் அருளே பரவ செய்ய அவள் நம்மை பயிற்றுவித்தாள். நம் மனதில் மண்ணில் புதைந்து கிடக்கும் கிழங்கினை போல இருக்கும் அகந்தையை தோண்டி எடுத்தல் அகழ்வாய். அது எவ்வாறு இயலும்? ஓம் சக்தி எனும் மந்திர ஒலி அலைகள் உள்நோக்கி பாய்ந்து பரவி அதனை அகற்ற முடியும் என்பதனாலே ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது ஓம் சக்தி என்று கூறி நம் ஆன்மீக பணிகளில் நம் ஆணவம் கலந்துவிடக்கூடாது என அன்னை அவ்வாறு அருளியுள்ளார். தொடர்ந்து கவனிப்போம். கவனித்து அறிந்து கொள்வதற்கு நன்றிகள். ஓம் சக்தி.